ஆ மேடம், கடவுள் உங்க முன்னாடி வந்து மூணு வரம் தரேன்னு சொன்னா என்னென்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்பீங்க?
என்னன்னா அப்பா திருப்பி வரணும்னு கேட்பேன்.
சரி, ஓகே, ஒன்று.
செகண்ட் வந்து கரண்ட் லவ் ஒன்று போய்கிட்டு இருக்கு, அது கரெக்டாக சக்ஸஸ் ஆனால் நல்லாயிருக்கும்.
அப்படி
ஆமாம், சீரியஸாக அது ஒன்று கேட்பேன்.
சரி, மூணாவது
தேர்டு வந்து ரெண்டு பேர் வீட்லேயும் ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆசைப்படுறீங்களா? சரி,
ஆமாம், அவ்வளோ அவ்வளோதான், இதை விட வேறு எதுவும் கிடையாது.
இல்லை இன்னும் ஒன்று கூட இருக்கு.
இன்னும் ஒன்று என்னென்னா, என்ன சொல்கிறது, லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகணும்.
ஆ அப்படியா? அந்த ஒரு வரம் அந்த செட்டில் ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது பணம் பொருள் அப்படி ஏதாவது கேட்குறீங்களா எப்படி?
ஆமாண்ணா. இல்லைண்ணா, ரொம்ப அதிகமாகலாம் வேணாம். லவ் பண்ணி ஒரு நான் ஒரு லவ் பண்ணிட்டு இருக்குது, அது கல்யாணம் பண்ணி கரெக்டாக என்ன என்னால் அது செட்டிலாக என்னால் பார்த்துக்க முடியும், அவங்க பையனை நல்லா பார்த்துக்க முடியுன்ற அளவுக்கு இருந்தால் ஓகே.
அந்த அளவுக்கு பணம் இருந்து கிடைச்சா போதும்,
ஆமாம், எனக்கு இல்லை, நான் நான் வாங்குகிற சம்பளம் எனக்கு சேலரியே போதும், நான் வாங்குகிற சேலரியே போதும்.
மாதம் சேலரியே போதும்,
ஆனால் அவங்க வீட்டில் ஓகே சொல்லி என்ன நான் வந்து அந்த பையனை நல்லா பார்த்துக்கணும், கடைசி வரைக்கும் அந்த பையனும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும்.
அதுவே போதும். இப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் வீட்ல எல்லாம் பார்ப்பாங்கல்ல, அப்போது லவ் பண்ணுறீங்க அப்படின்னு வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா,
வீட்டுக்கெலாம் தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு வெளியே போன்றுவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அப்போ அந்த பையன் வீட்டில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா?
அதான் நான் வந்து அந்த பையன் பேரை சொல்லலைல.
இல்லை, பார்க்குற போது தெரியும்ல அந்த பையனுக்கு தெரியும்.
இல்லை, அவங்களுக்கு தெரியாது இது வரைக்கும் அவங்க அம்மா அப்பா யாருமே என்னை பார்த்ததில்ல. அவங்க வேறு ஊர், நான் வேறு ஊர், அதனால்.
ஓகே. ஆ மேடம் நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு என் எக்ஸ் திரும்பி வரணும். அப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, அவங்க எனக்கு வரணும்.
மூணாவது?
மூணாவது நான் இப்போ காலேஜ் படிச்சுட்ருக்கேன், ஒரு நல்ல ஜாப்புக்கு போகணும்.
அப்படி அவ்வளோதானே? நல்ல ஜாப்னா
நல்ல ஜாப்னா நான் எனக்கு ஐடி ஃபீல்டில் போகணுன்னு ஆசை, அதில் போகணும்.
அப்படிங்களா? சாஃப்ட்வேர் டெவலப்பிங் அந்த மாதிரியா?
ஆஹா, cyber security.
Cyber security. Oh super, security அந்த மாதிரி சூப்பர். அப்பா திரும்பி வரணும்னு சொன்னீங்க இல்லையா? அப்படி எந்த வருஷம்
இல்லை, அவரை அவரை நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப இறந்துட்டாரு. அவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர் என் கூட இருந்தால் இப்போ நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முதல்ல ஏதோ சொன்னீங்கல்ல, ஆ எக்ஸ் அவர் திரும்பி வரணும்னு சொன்னீங்கல்ல, அது என்ன காரணம்
ஆ எக்ஸ் அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். பட் அவங்க என் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆ இப்போ அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
அப்படியா மேடம்? நீங்கள் கூட சொன்னீங்கல்ல அப்பா திரும்பி வரணும்னு, அது எந்த வருஷம்?
ஆ அது ஒரு நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப இறந்துட்டாங்க.
Fourth standard. ஓ, நீங்கள் தேர்டு, நீங்கள் ஃபோர்த்து.
ஆ ஆமாம். ஆ ஓகே, நாங்கள் ஒர்க்கில் தான் வந்து
நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் பழக்கம்?
ஒர்க்கில்
அப்படியா?
பழக்கமாயிட்டோம்.
கரெக்டாக கனெக்ட் ஆயிருக்கு.
ஆ கனெக்ட் ஆகிருக்கு.
மேடம் நீங்கள் சொல்லுங்க.
இல்லைன்னா
அதான் மூன்று வரங்கள்.
சொல்றி, மூன்று வருடங்கள்
குடும்பம் நல்லா பார்த்துக்கணும். அது இல்லாமல் வாழ்க்கை நல்லா இருக்கும். அவ்வளோதானா?
ரெண்டாவது,
லைஃப் வந்து நல்லா இதாகணும் அப்படின்னு.
என்ன ஆகணும்?
மூணாவது.
மூணாவது இல்லைன்னா அவ்வளோதான்.
அவன் லவர் அவளை விட்டு ஓடி போகணும்.
டி.
அவ்வளோதான்.
ஏய், இது இது சொன்னது எப்படி தெரியுமா இருந்துச்சு? இது பழைய காலத்து பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க பாத்தியா?
பத்தியா?
அந்த மாதிரி இருந்துச்சு.
ஓகே, உங்க முன்னாடி கடவுள் வந்து மூணு வரம் தரேன் அப்படின்னு சொன்னா என்னென்ன வரம் கேட்பீங்க?
ஃபஸ்ட்டு நிம்மதியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நிம்மதி, அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மித்ததெல்லாம். அப்புறம் வந்து நம்ம கஷ்டம் எதுவும் வராத மாதிரி எப்போவுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். எந்த அது உடம்பு இல்லாமல் சரியில்லாமலாம் போயிட்டு கேன்சர் வர்றது அது மாதிரிலாம் இல்லாமல் நார்மலாக ஆரோக்கியமாக இருந்தாலும் இது ரெண்டுலேயுமே எல்லாம் வந்துடும்.
நோயற்ற வாழ்வு வேணும்னு கேட்பீங்க. ரெண்டாவது,
ஆமாம், இது ரெண்டு. ஆமாம், மீதி ஃபைனான்சியல் எப்போவுமே நம்ம ஸ்டேபிளாக இருக்கணும்.
மூணாவது
ஜாஸ்தி கேட்டாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. ஸ்டேபிளாக இருக்க மாதிரி நமக்கு வரு வறுமை இல்லாத மாதிரி ஹாப்பியாக இருந்தாலே போதும், எல்லாமே கிடைக்கும்.
இந்த மூணு வரம் மட்டும் கேட்பேன்.
மூணு தான் போதும். இதுக்கு மேலே நம்ம எச்சா கேட்டாலும் அதில் ஏதாவது குதர்க்கமாக நடக்கும். கம்மியாக சொன்னாலும் நமக்கு பத்தாது. ஆனால் எதாக இருந்தாலும் அளவாக கேட்டுக்கிட்டோம்னா கிடச்சிரும்.
அது நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்ற மாதிரி இல்ல?
ஆமாம் ஆமாம், தேவையில்லாத கேட்கவும் தேவையில்லை. ரொம்ப கம்மியாக கேட்டாலும் நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். ஸோ நம்ம மற்றவங்க கம்பேரே பண்ண தேவையில்லை. நமக்கு வர ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுற டேலண்ட் இருந்தாலே போதும். இப்போது திடீர்னு நமக்கு ஒரு கார் தேவைப்படலாம், இன்னொருத்தனுக்கு பைக்கே போதுங்களாம், அவனுக்கு எண்பதாயிரம் போதும், ஆனால் நமக்கு அஞ்சு லட்சம் வேணும். ஸோ அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனை, நமக்கு அது சின்ன பிரச்சனை. ஸோ நமக்கு மற்றவங்களை கம்பேர் பண்ண தேவையில்லை. நமக்கு எது சாட்டிஸ்ஃபைடாக தெரியுதோ அதை மட்டும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல உழைச்சாலே போதும்.
பிரதர், கடவுள் உங்க முன்னாடி வந்து மூணு வரம் தரேன்னு சொன்னா என்னென்ன கேட்பீங்க?
ஆ
என்ன வரம் வேணும்னு கேட்பீங்க?
கடவுள் வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஏற்றத்தாழ்வுலாம் இல்லாமல் இருக்கணும் கேட்பேண்ணா.
ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமனா உங்க ஃபேமிலிக்குள்ளேயா, உங்களுக்குள்ளேயா, இல்ல உலகத்துக்குள்ளேயா?
இல்லை, மொத்தமாகவே நீ கீழே நீ மேலே அந்த இது இருக்கக்கூடாது.
உலகத்துக்குள்ளேயே. ஆ, உலகத்துல எல்லாரும் சமமா இருக்கணும், கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு.
ஆ சமமாக இருக்கணும். அந்த இது கொடுக்குற இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு என்னென்னா டென்த்து லைஃப்ண்ணா, அது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸோட. நெக்ஸ்ட்டு மூணுனா
மூணாவது
கடன் இல்லாமல் இருக்கணும்ண்ணா லைஃப்பில், அவ்வளோதான்.
அப்படி ஒரு வரம் வேணும்னு கேட்க, கடன் இல்லாம இருக்கணும்.
ஆ ஆ அவ்வளோதாண்ணா.
முதல் வாரம் வந்து எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. அது வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக, ஆ ஆமாம், சரியான குடும்பம்.
கூட்டு குடும்பமா
அதனால அது எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி, நல்லா சேர்ந்து இருக்கிற மாதிரி, ஒரு ஒரே ஊரில் இருக்கிற ஆ ஆ ஆனாலும் ஒன்றா இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பேன்.
என்னன்னைக்குமே இல்ல, எவ்வளோ காலமானாலும் எவ்வளோ ஜென்ரேஷன்
ரெண்டாவது ஒன்று வந்து ரெண்டாவது ஒன்று வந்து அதாவது எனக்கு ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது வந்து எப்போவுமே என்னை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது, பிரேக் ஆகிடக்கூடாது, எதுவுமே வந்துடக்கூடாது, எங்களுக்குள்ளே எதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிட்டு.
பிரேக் ஆயிடக்கூடாது, எந்த மனசு பிரச்சனையும் வந்து வந்துடக்கூடாது.
லாஸ்ட் ஒன்று வந்து எனக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வாரம் தாங்க அப்படின்ட்டு கேட்பேன். அந்த நாலஞ்சு வாரத்தில் எனக்கு எது எது கேட்க வேண்டியது இருக்கோ அதை நான் கேட்டு ஃபில் பண்ணிக்கிடுவேன்.
Super super. Last இப்படி கேட்கல.
ஆ, கேட்கலாம்ல, வரம் தானே, கேட்டுக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை,
சரி சரி, கடவுள் தானே, யார்கிட்ட கேட்கறோம், நம்ம கடவுள் தானே.
கேட்டுக்கலாம். அதில் நம்ம என்னென்ன கேட்க வேண்டியது இருக்கோ அந்த நாலஞ்சு வாரத்தில் கேட்டுக்கலாம், அவ்வளோதான்.
அதுவும் சரிதான். Super brother, super. நீங்க
நான் என்னங்க பணக்காரன் ஆகணும், அவ்வளோதான்.
முதல் வரமே பணக்காரன், அவ்வளவுதானா?
அவ்வளோதான், அவன் வரமே அவ்வளோதான், அவ்வளோதான், அதுவே போதும்.
அவ்வளவுதான், அதுவே போதுங்கிறீங்களா? ஓ, பணம் இருந்தாலே என்ன வேணாலும் பண்ணலாம்ல, கரெக்ட் தானே?
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், எவ்வளோ வேணும்?
எவ்வளவு பணம் வேணும்? கடவுள் தானே கேளுங்க.
ஒரு ஆயிரம் கோடி,
ஆ ஆ சூப்பர். இவர் பத்து கோடி கேட்டாரு, நீங்க ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி நிறைய.
அவன் அடுத்த அவனோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு சேர்த்து வச்சிருக்கான் அவன் காசு, அவ்வளோ.
சம்பாரிச்சு நம்ம செலவு பண்ணாதானா, நம்ம பிள்ளை குட்டி குடும்பம் அவ்வளோதான். கூட ப பசங்களுக்கு எஜுகேஷனை கொடுத்துட்டு நம்ம சொத்து வேண்டியது அதுதானண்ணா.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அவ்வளோதான்.
Okay, thank you, thanks.
சரி, thanks thanks.
Thank you.
Okay, start பண்ணிக்கோங்க.
ஓகே,
ஃபர்ஸ்ட் வாரம் என்ன கேட்பீங்க?
எனக்கு வந்து ஒரே ஒரு வாரம் தான் டைம் மிஷின் கிடைக்கணும். டைம் மிஷின் கிடைச்சா அந்த மூணு வாரத்தையும் திருப்பி கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால் டைம் மிஷின் தான் வேணும்.
Time machine தான் வேணும்.
ஆ, time machine.
Okay, time machine கேட்குறீங்க இல்லையா கடவுள்கிட்ட? டைம் மிஷின் கொடுக்குற அந்த கடவுள் அதுல சிக்கலும் வச்சிருப்பாருல்ல, அப்போ அந்த டைம் டிராவல் பண்ணி போய் எங்கேயா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
ஆ, ஸ்ட்ரைட்டாக போய் ஒரு அந்த இந்த படத்தில் வர மாதிரி நேற்று இன்று நாளை படத்து மாதிரி ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு ஒரு நூறுரூவா நோட்டு கொடுத்து நிறைய நகையை வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பிரச்சனையே இருக்காது, சிக்கலே வராதுல்ல.
ஓ,
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்துக்கலாம். டைம் மிஷினே உடஞ்சி போனாலும் அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
அப்படி சொல்றீங்க.
ஆ
அதாவது டைம் மிஷின் காலம் கடந்து போய் நூறு ரூபா நோட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்து எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
இப்போ இன்னொன்னு சொல்ல வர்றேன் என்னன்னா, இப்போ நூறுரூவா நோட்டெல்லாம் பழைய நூறுரூவா நோட்டுக்கும் இப்போ இருக்கிற நூறுரூவா நோட்டுக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல?
அதான் அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இல்ல, ரெண்டாவது வாரம்
ரெண்டாவது நான் அம்மா எனக்கு அப்புறம் வரமே தேவையில்லையே.
பணம் கையில் இருக்கும், என்ன வேணாலும் பண்ணலாம், இல்லை நான் தான் ராஜா அப்படின்னு
இருந்த வரைக்கும் போதும்.
ஆமா ஆமா.
சொல்லிட்டு. சரி, நீங்க மேடம், நீங்க சொல்லுங்க, முதல் வாரம் என்ன கேட்பீங்க?
ஆ, என்ன வேணும்? முதல் வரம் என்ன நான் கேட்பேன் அப்படின்னா, என்னென்ன நினைக்கிறேனோ என்னென்ன வேணுமோ அது அப்பப்போ வேணுங்கிற மாதிரி ஒரு வரம் கே ம்
கிடைச்சிரும். ஆ ஓகே. இந்த நீங்க நைன்டிஸ் கிட்ட டூ கே கிட்டா?
டூ கே தான்.
டூ கே கிட்ட தான். இந்த my dear போதும், அதாவது ஒரு ஆ என்ன நினைக்கிறோமோ அது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் நைன்டிஸ் கிட் ம் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ நினைக்கிறது அப்பப்போ கிடச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி, கஷ்டப்படாமல் அப்படியே கிடச்சா ஜாலியாக இருக்கும்ல அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ சூப்பர், நல்லா இருக்குல்ல?
ம் ம் ரெண்டாவது வாரம் என்ன வேணும்னு கேட்டால், எங்கள் பாட்டி திருப்பி கொண்டு வந்து கொடுப்பீங்க அப்படின்னா கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன்.
ஆ சூப்பர் சூப்பர், இது நல்லா தான். ஓகே, ரெண்டாவது? ஆ
அந்த பாட்டி ஒத்துக்குவாங்களா? அதுக்கு உங்க கூட வாங்க.
வந்துருவாங்க வந்துருவாங்க கண்டிப்பாக வருவாங்க.
கரெக்ட், அதுவும் சரி, அதுவும் சரிதான்.
ம் நினச்சதெல்லாம் வரும்னாலே இதுவும் எல்லாமே வந்துரும்ல.
மூணாவது? ஆ அப்படி அப்போ இது ரெண்டு தானா?
ரெண்டு போதும்.
ரெண்டு போதும் இல்லை?
ம்
Okay madam, thank you.
okay.
முதல் வாரம் என்ன கேட்பீங்க?
முதல் வரம் ஒரே வரம் தான். அதாவது அண்ணாமலை வந்து சிஎம் ஆகணுங்க. என்னங்க சிஎம் சிஎம் ஆகணும், பட் நல்லா பண்ணணுங்கிறது.
சரி
ஏன்னா இந்த ரெண்டு கட்சியோட இதையும் பார்த்துட்டு நம்ம அது வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
சரி, அப்படியா?
ஆமாம்,
டிவிக்கே இருக்காரு, டிவிக்கே.
டிவிக்கே இன்னும் இன்னும் பிலீவ் பண்ணலீங்க. இன்னும் அவங்க இன்னும் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சரி,
பட் இது வந்து இதுதான் நிறைய பேர்த்தோட, நான் ட்ராவல் பண்ணி வரல நிறைய பேர்த்த பார்க்குற பேசுகிறேன், அவங்க எல்லாத்தோட இது ஒரு இளைஞர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய எதிர்க்காங்க, படித்தவர் அப்படிங்கிறனால. பட் அவரோட அந்த ஸ்கில்லும் இருக்குது, அவர்கிட்ட ஒரு கான்ஃபிடன்ட் ஸ்கில் எல்லாமே இருக்குது. பட் அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ஒரே வரம் தான், பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஓகே, அந்த அளவுக்கு இருக்குது. Thanks.
Okay, thanks. சொல்லுங்க பிரதர், என்ன வாரம் கேட்பீங்க?
எங்கள் காலேஜ் ஆனால் பெரிய காலேஜாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு கேட்பேன். வேறு
பெரிய காலேஜ்னா எப்படி?
பெரிய காலேஜ்னால் இப்போ இருக்க காலேஜ் ரொம்ப சின்னது.
எந்த காலேஜ்?
Bishop college.
சரி, ஓகே
அப்புறம் டுவெல்த்தில் அதிக மார்க் எடுக்கணும்னு கேட்பேன்.
ஓகே. உங்களுக்கு எடுத்த மார்க் பத்தலையா? சரி, ஏன் அந்த அந்த மார்க் எடுத்து என்ன பண்ண போறீங்க?
இல்லை, எல்லோரும் முன்னாடி சொல்கிறது கரெக்டாக இருக்கும்ல, அதுக்காண்டி.
ம் சரி சரி.
அடுத்து எங்கள் அம்மாவோடயே இருக்கணும்னு நினைப்பேன்.
மூணு வாரம் இல்லை, அம்மா கூடயே எப்பவுமே லைஃப் லாங் அப்படியா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க மேடம், முதல் வாரம் என்ன கேட்பீங்க?
நோய் ந- முதல் வரம் நோய் நொடி இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கணும்னு கேட்பேன். அப்புறம் முடிஞ்சால் அந்த ஸ்கூல் டேஸ் வயசு போகணும்னு நினைப்பேன்.
ரெண்டாவது வாரம் இல்லைங்களா?
ரெண்டாவது அப்புறம் ஆமாம், Mani high school, Mani high school.
ஸ்கூல் லைஃபுக்கு போகணும். ஏன், எந்த ஸ்கூலுங்க madam? Mani ஓ சரி, ஓகே மேடம். அது எங்கே இருக்குங்க?
ஆ, நீங்கள் பாப்பநாயக்கன்பாளையத்தில் தான், ஆ, குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில்.
பாப்பநாயக்கு பாளையம். அப்படிங்களா?
ஏன்னா ஸ்கூல் டேஸ் மெமரபிள்.
கண்டிப்பா கண்டிப்பா, அது உண்மைதான்.
அப்புறம் நம்ம nine sixty six nineteen six
எந்த வருஷங்க madam? Nineteen sixty சிக்ஸா? Super super. கண்டிப்பா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா இன்டர்நெட்டு இந்த மாதிரி செல்போனு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பெருசாக இல்லாமல் இல்லையா?
அப்புறம் ஆ ஒன்றுமே இல்லை. ஆமாம். அப்புறம் அப்பா அம்மா இருந்தால் நல்லாயிருக்கும்.
மூணாவது வாரம் தான் அப்பா அம்மா கூடயே இருக்கணும் இல்லையா?
ஆமாம். ஆ.
சொல்லுங்க பிரதர், முதல் வாரம் என்ன கேட்பீங்க?
கடவுள்கிட்ட நான் கேட்குறது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து எவ்வளோதான் காசு பணம் என்ன எவ்வளோ சொத்து சுகம் எது இருந்தாலும் நமக்கு வந்து மன நிம்மதியாக இருக்கணும். அதாவது குடிசையில் இருந்தாலும் நம்ம ஹாப்பியாக அந்த ஒரு சந்தோஷத்தோடு இருக்கணும். ஸோ அந்த வரம் தான் கேட்பேன் ஃபஸ்ட்டு வரமாக.
சரி,
ரெண்டாவது வரமாக என்ன கேட்பேன்னா, எனக்கு எங்கள் அப்பானா பிடிக்காது சின்ன வயசுலேருந்து, சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து வர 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 அவரோட ஸ்டேஜுக்கு வர வர தான் இப்போ வந்து அவர் நம்ம இடத்துல இருந்திருக்கும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ இது பண்ணியிருக்காரு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து கட்டட வேலை தான் செஞ்சு எங்களெல்லாம் வளர்த்துனாரு. நூறுரூவா தான் அவருக்கெல்லாம் சம்பளம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் நூறுரூவா தான் சம்பளம். அந்த நூறுரூவா சம்பளத்தை வாங்கி இவ்வளோ தூரம் வளர்த்தி படிக்க வச்சு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ எங்கள் அப்பா திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டாவது வரம்.
அப்படின்னு ரெண்டாவது வாரம். சூப்பர்.
மூணாவது வாரம் எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, எனக்கு உண்மையிலேயே என்னோடய பாஸ்ட் லைஃப், அதாவது என்னோடய அந்த ஸ்மால் ஏஜஸ்லேருந்து அந்த ஸ்கூல் லைஃபு ஒரு எய் ஒரு எயித்து வரைக்கும் அந்த ஒரு ஸ்டேஜில் வரைக்கும் எனக்கு உண்டான அந்த ஸ்கூல் லைஃபு ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக சந்தோஷமாக எதை பற்றி நினைக்காம அவ்வளோ இதாக போயிட்டுருந்துச்சு.
ஸ்கூல் லைஃப் சொல்கிறீங்களா? எத்தனை எந்த அப்படிங்களா?
ஸோ அந்த இதெல்லாம் எனக்கு மறுபடியும் நாங்கள் என்னோடய நேட்டிவ் வந்து பழனி.
எந்த ஸ்கூலுங்க பிரதர்?
ஸோ நாங்கள் முனிசிபல் ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ அந்த school government school.
Government school.
So அந்த ஸ்கூல் லைஃபு இதெல்லாமே எனக்கு திரும்பி வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் ப்ரோ, இதான் மூணு வாரம் கடவுள்கிட்ட நான் கேட்குறது.
Super.
நீங்க
மூணு வரம்லாம் அது நடக்குமா தெரில. சரி இருக்கு, நீங்கள் கேட்குறனால சொல்கிறோம். ஒரு மூணு வரம்னா என்னென்னா, கடன் இல்லாமல் நல்லா.
முதல் வரமா?
ஆமாம், முதல் வரம் வந்து நிம்மதியாக கடன் இல்லாமல் நம்ம எவ்வளோ வருதோ அதை ஃபேமிலிக்கும் நம்மளுக்கும் கொடுத்துட்டு, அந்த மாதம் மாதம் கடன் வாங்குறதுக்கு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அது அந்த இது இல்லாமல் நிலமை இல்லாமல் இருக்கணும்.
ஓகே.
அது ஒன்று.
ரெண்டாவது
ரெண்டாவது அதான் இவர் சொன்ன மாதிரி தான் எனக்கும் அப்பா, நான் சின்ன வயசுலேயே இறந்துட்டார், ஏழாவது படிக்கும் போதேவும். நான் அந்த டீனேஜ் படத்துலலாம் பார்க்குற மாதிரி அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வரும், அந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை.
அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு.
சின்ன வயசில் எல்லோரும் அப்பா அடிப்பாங்க செய்வாங்க, அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். அந்த டீனேஜ் அப்பாவை முறைச்சிட்டு இருக்கிறது, அப்பா கூட பேசாமல் இருக்கிறது, அந்த இது நான் அனுபவிச்சது இல்லை. அது ஒன்று அப்பா அதோட வரம். இன்னொன்று அவ்வளோதான், இந்த ரெண்டு வாரம் தான்.
மூணாவது
மூணாவது நல்ல ஃபேமிலியோட அம்மா, வரப்போகிற மனைவி, அவங்க
மனைவி.
உற்றார் உறவினர்.
வர வர வந்துட்டாங்க, இன்னும் வீட்டுக்குள்ளே மட்டும் வரணும்.
ஓ, சரி சரி சரி. லவ்
அவங்க அவங்க நல்லா பார்த்துக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். இந்த வாரம் தான்.
குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு.
ஆ நம்ம பார்த்துக்குறோம்ல, நம்ம பார்த்துக்குறோம். அதுக்கு ஏன்னா அந்த கடன் இல்லாமல் இருந்தாலே நம்ம பார்த்துக்குறோம் அவங்கள, அவ்வளோ.
கரெக்ட் தான், கரெக்ட்.
நோட்டு இன்னொரு வரம் கிடையாது.
ஸோ
வரம் கேட்கக்கூடாது, நூறு வரம் கேட்கக்கூடாது.
கேளுங்க.
வரோன்னா எனக்கு ஃபஸ்ட்டு திங் வந்து என்னென்னா, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் அப்படி தான் கும்பிட்டு பழகுறது.
நல்லா இருக்கணும்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்களா இல்ல உலகத்துல எல்லா
நான் இல்லை எல்லாருமேன்றேன், அவ்வளோதான்.
இல்லை, இப்பயும் நினைக்கலாம்,
எல்லாருமே
ஆமாம்,
இப்பயும் நினைக்கலாம், வரம் தான் கொடுக்கணும் இல்லை, இப்பயும் நினைச்சிக்கலாம். நீங்கள் அது கடவுள் வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் நல்லா தான் நடக்கணும், வரம்லாம் கொடுக்க.
இல்லை அப்படி இல்லை அப்படி நினப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே நினப்பேன். ஸோ எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கணும், ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். அவர் வந்தாலுமே எனக்கு இதே தான் கேட்க தோணுது.
நிறைய ஃபைல் பண்ணணும்.
அது இல்லை, அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக வேறு. அதாவது நமக்கு பர்சனல் ஒப்பீனியனாக என்னென்னா, எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாத்துக்குமே நல்லா கரெக்டான சாப்பாடு கிடைக்கணும், அவங்கவுங்களுக்கு கரெக்டான ஒரு இது எல்லாமே இருந்துச்சுன்னா தேவையில்லாமல்.
அவங்கவுங்களுக்கு தேவையான பொருள் அவங்கவுங்களுக்கு சேர்ந்துரும்.
ஆ ஆமாம், இப்போ ரோட்டில் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், அவங்க கஷ்டப்படுறாங்க.
அதான் அவங்கவுங்களுக்கு.
நம்மளால் ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சோம்னா நம்மள்ட்ட ஒரு நூறுரூபா இருக்கும், பட் அவங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு ஒரு ஐநூறுரூவா தேவைப்படும். ஸோ அந்த லெவலுக்கு போகாமல் எல்லாருமே எல்லாருமே அவங்கவுங்களோட லைஃப்பை கரெக்டாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிற லெவலுக்கு இருந்துச்சுன்னா அதுவே போதும்.
இது வர வந்து வர மாதிரி தெரியலையே,
மற்றபடி எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம்.
இது இது அரசியல் கட்சிகளுக்கு வந்து அவங்க பண்ணுவாங்க,
இது வந்து வர மாதிரி தெரியலையே.
சரி, சிஎம் ஆகணும்.
அவங்க பண்ண வேண்டியது அவங்க பண்ண வேண்டியதை நம்ம பண்ண முடியாது.
நீங்க உனக்கு தேவை வரேன்னா வரத்தை கேட்டு வாங்கிக்க கடவுள்கிட்ட.
ஆ
அது என்ன நீ வந்து அது வேற எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படி இப்படி இப்படி இப்படின்னா என்ன பொது வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கியா?
ஆ உங்ககிட்ட இருக்க நூறுரூவா கொடுத்தா வேணாம் சொல்லுவாங்களா?
ஆ
வேணாம் சொல்லுவாங்களா? அவங்க கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு போயிடணும்.
இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டு.
சரி, இரண்டாவது வாரம் இரண்டாவது வாரம்
கண்டென்ட் அவங்களுக்கு மூணு வாரத்தை கேட்டு முடியுங்க.
ரெண்டாவது அதான் கடன் இல்லாமல் இருக்கணும் ப்ரோ.
இரண்டாவது வாரம் கடன் இல்ல.
இல்லை, எனக்கு என்னன்னா செகண்டு தான் கடன் இல்லாமல் இருக்கணுன்றது தான் எனக்கு.
அப்போ முதல் வாரம்
நிறைய அப்ளிகேஷன் லோனாக எடுத்துக்கிட்டு இருக்கிறது அதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். கிரெடிட் கார்டு
அவர் பார்த்தீங்களா நேக்கா முதல் வாரத்திலே வந்து மற்றவங்க சந்தோஷமும் படுத்தணும், அந்த அவங்களுக்கு ரோட்டில் வீடு இல்லாமல் இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கணும். முதல் வாரத்திலே நிறைய வாரத்தை கேட்டார் அவர். பார்த்துக்கோங்க, அவருக்கு அப்போ இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு.
இல்லை, கடன் தான் மெயினாக. கடன் இல்லாமல் இருந்துச்சுனால மேக்ஸிமம் எல்லாமே நம்ம நிம்மதியாக இருக்கலாம்.
கடவுள்கிட்ட காசெல்லாம் கேட்க மாட்டேல, கடன் மட்டும் தான் கேட்பியா?
காசுலாம் எதுக்கு, நிம்மதியை கொடுத்தாலே போதும், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்ல.
இல்ல கடன் வேணும்.
தூங்குறப்ப நிம்மதியாக தூங்கணும் ப்ரோ. தூங்குறப்ப கூட நம்ம நிம்மதி இல்லாமல் எப்படின்னா, ஐயோ நாளைக்கு விடிஞ்சோன்னே ஐயோ இது இருக்கே அது இருக்கே, ஆனால் எல்லாமே நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம். பட் நம்ம நிம்மதியாக தூங்க கூட முடிய மாட்டேங்குது. நம்ம ஜாப் லைஃப்லேயே எல்லாமே பாதி போயிடுது. நிம்மதியாக வீட்டில் வந்து பேச உள்ள எதுவுமே பண்ண முடியல.
அப்புறம் வேலை இல்லாம வீட்டில் தான் இருக்கணும்.
ஸோ எனக்கு என்ன இன்னொரு ஒரே ஒரு ஆசைனா, நல்ல ஒரு வில்லேஜில்.
மூணாவது வாரமா?
ஆமாம், மூணாவது வரம்
மூணாவது வாரம் அவ்வளோதான் முடிச்சு விட்ருவோம் நாங்கள். இன்னும் அது ரெண்டாவது வாரத்துல இன்னொரு வாரம் கேட்க போறாரு
நீங்க எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டீங்க ஒவ்வொரு வாரத்துலயும்.
சொல்லிக்கிறேன்டா, ஏன்டா. இல்லை, ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற லெவலுக்கு எனக்கு இருந்தால் ஆ வில்லேஜில்
வில்லேஜில் இருந்தால் அப்புறம் வேலைக்கு எங்கே பண்ணுவேன்? வில்லேஜில் இருந்தால் வேலைக்கு என்ன பண்ணுவேன்?
வேலைக்கு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி கேட்டு ஏதாவது வேலைக்கு போய்க்கலாம், எல்லாம் விவசாயம் பண்ணிக்கலாம்.
அங்க டவர் கிடைக்காதான், இங்கேயே டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஃபைவ் ஜின்னு போட்டுட்டு ஃபோர் ஜி கூட கிடைக்க.
ஏய், கடவுள் வந்தால் இவனுங்க வரமே கேட்க விட மாட்டான் அவனுங்க.
அப்படின்னு ஒரு வாரம் கேட்பீங்களா?
இல்லை, கேட்க விட மாட்டாங்க அவங்க.
சரி சரி ஓகே
இமேஜினேஷன் தான்டா பண்ணிகிட்டு இருக்கேன், ஏன்டா.
சரி சரி
ஸோ அதான் ப்ரோ, நம்ம நிம்மதியாக இருக்கணும், மற்றவங்களையும் நிம்மதியாக பார்த்துக்க வைக்கணும். ஸோ அந்த வரம் இருந்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்ல. ம் அதுக்கப்புறம் வரப்போகிறவங்க ஸோ நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான். அப்பா அம்மாவையும் நல்லா பார்த்துக்கணும்.
இந்த வாரத்துல இன்னொரு வாரம் சொல்லிருங்க, சித்திரை ஒன் மீடியாவுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் வரணும்னு சொல்லி அந்த வாரத்தையும் சொல்லி.
ஆமாம், இந்த நாலாவது வரம்னா கேட்டோம்னா சித்திரை ஒன் மீடியாவுக்கு நல்ல ஒரு வரமாக, நல்லா சப்ஸ்கிரைப் நிறையா வரணுன்ற மாதிரி ஒரு வரம் கேட்கணும்.
நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணீங்களா?
நான் பண்ணிட்டேன்,
thank you.
வீடியோ பார்த்தீங்க பண்ணீங்களா? உங்க வீடியோ போட்டாரு, ரெண்டு டைம் கட் பண்ணி போட்டார்ல, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
பண்ணிட்டேன்டா நான்
எங்க காமிங்க, கேமரா ஜூம் பண்ணி காட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
ப்ரோ, பண்ணிட்டேன் ப்ரோ நான்.
சரி ஓகே, நம்புறேன் ப்ரோ, நம்புறேன்
சரி,
நாங்களாம் பண்ணிட்டோம் ப்ரோ.
ப்ரோ.
நாங்கள் கமெண்ட் போட்டுருவோம், நீங்கள் வேணா செக் பண்ணிக்கோங்க கீழே.
தினேசுங்கிற பையனை நம்பாதீங்கன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருப்போம், பார்த்துக்கோங்க. இந்த பையன் தான் அந்த பையன்.
பேரெல்லாம் கேட்கவே இல்லை, ஏங்க கோத்து விட்டுட்டு இருக்கிறீங்க? சரி ப்ரோ.
சரி ஓகே, தேங்க்ஸ்ப்பா.
பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருப்பவர் இவர் தான் தினேஷ்.
சரி ப்ரோ, ஓகே, thanks thanks.
சரி ப்ரோ, நன்றி ப்ரோ.
கடவுள் உங்க முன்னாடி வந்து மூணு வரம் தந்தா என்னென்ன வரம் கேட்பீங்க?
என்னன்னா எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணுங்க. நல்ல கல்வி, நல்ல மருத்துவ பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணுங்க.
முதல்.
முதல் இது முதல் இதுங்க. ரெண்டாவது நல்ல ஒரு ஃபேமிலி, எல்லாருமே குடும் தாத்தா பாட்டி இந்த காலத்தில் யாருமே இல்லைங்க.
ரெண்டாவது
எல்லாமே அந்த காலத்துல இருந்து வரை இந்த காலத்து வரை எல்லாமே தாத்தா பாட்டி சித்தப்பா மாமால ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கோமா, ஒற்றுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போடுற மாதிரி.
கூட்டு குடும்பம் ஒற்றுமையா எல்லாரும். அது முதல் வாரத்திலேயே வந்துரும் இல்லை மேடம் அது?
அது எனக்கு தெரிஞ்சதுங்க, அவ்வளோதாங்க.
சரி ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டாவது வாரம் இல்ல,
அப்புறம் வந்து பண கஷ்டம் இல்லாமல் எல்லாம் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருந்தால் போதுங்க சார். அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தகுந்தாப்புல வாழ்ந்தால் சந்தோஷமாக இருந்தால் அதே போதுங்க சார்.
இரண்டாவது வாரமா வச்சுக்கலாமா?
தேடாவே வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க சார் எனக்கு தெரிஞ்சதுங்க.
சரி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்க, அவ்வளோதாங்க.
ஆ நீங்க சொல்லுங்க.
முதல் வாரம் என்ன கேட்பீங்க?
முதல் வாரம் வந்து முதல் வாரம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா படிக்கணும், அவ்வளோதான்.
அவரு ஆ சரி, ஓகே, நல்ல மார்க் வாங்கணும்.
நல்லா படிக்கணும். இப்போது நிறைய நல்ல மார்க், நான் நல்ல மார்க் வந்து அப்படி இல்லைங்க. நல்லா படிச்சு நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சு நல்ல ஒரு அவுட் இல்லை இல்லை ஸ்டோ எந்த ஒரு ரீமார்க்ஸ் ஐயோ நான் அப்படி இல்லை இல்லை அந்த மாதிரி ஆசைப்படல.
சரி, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டாக இருக்கு. அப்படின்னு அவுட்ஸ்டாண்டிங்னா காலேஜுக்கு வெளியே, ஸ்கூலுக்கு வெளியே அந்த மாதிரி
எந்த ஒரு ரீமார்க்காக நான் இது ஆசைப்படல. என்னென்னா நல்லா ஒரு ஒரு கான்செப்ட் நான் படிக்கிறோன்னா நல்லா டெப்த்தாக படிச்சுக்கணும். ஸோ பார்த்தோன்னே மனப்பாடம் பண்ணாமல் அது என்ன என்ன விஷயம், அது அப்ளிகேஷன்ஸ் புரிஞ்சு படிக்கணும்.
புரிஞ்சு படிக்கிறது அந்த மாதிரி.
எஸ், அந்த மாதிரி. இது வந்து முதல் வாரமாக வச்சுக்கோங்க.
ஆ
ரெண்டாவது வாரம் எப்படின்னா உலகத்தில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிக்கும் போயிட்டு வர மாதிரி, எல்லா யூனிவர்சிட்டிக்கும் போய் அங்கே அங்கே கல்ச்சர் எப்படி இருக்குது, அங்கே என்ன மாதிரி படிப்பு எப்படி இருக்குது, அதை பற்றி என்ன சொல்கிறாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்குவேன்.
படிப்பு எப்படி இருக்கு, டீப் அனலைஸ் பண்ணுறோம் சொல்லுவாங்க ஆ
அந்த மாதிரி. மூணாவது வந்து லைக் என்ன மக்களோட குறை தீர்க்க ஏதாச்சும் லைக் ஒரு கேன்சருக்கான வைத்தியம், இல்லை மக்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி செய்கிறது. இது மூணாவது. அதை நானாக ஒன்று கண்டுபிடிச்சி அதை வெளியே விடுறது.
அப்படிங்களா? அப்போ நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாம்
நீங்கள் எல்லாமே இந்த மாதிரி ரிலேட்டடாகவே, படிப்பு ரிலேட்டடாகவே சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் இப்போது செகண்ட் இயர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணிட்டுக்கிறேன்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே, இங்கே நம்ம இந்தியாவில் தான் பண்ணுறீங்களா?
இங்கே தான் நம்ம கோயம்புத்தூர்
ஏய் இங்கே இங்கே இப்போ பி
கோயம்புத்தூர்ல தான் பண்ணுறீங்களா?
பிஎஸ்சிங்க.
பிஜி தாங்க.
பேர் வந்து சேகுவேராங்க.
சரி, செகுவேரா.
ஆ ஆமாங்க.
சேகுவேரா.
ஓ, இந்த பேர் யார் உங்களுக்கு வச்சதா?
ஆ அப்பா தாங்க.
அப்போ தானா? ஓ, செகுவேரா ஃபேனா அவரு?
ஆமாங்க. யா
அதனால தான் வச்சிருக்காரா? ஓ, அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கல்வியை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு சமத்துவம் அப்படின்ட்டு.
இல்லை, கல்விங்கிறது வந்து அவர் என்னை இம்போஸ் பண்ண படி இப்போ படித்து நல்ல ம அவர் ஒன்றுமே சொல்லவே இல்லை, லிபரலாக தான் விட்டார். அப்போ எனக்கு லைக் ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகிடுச்சு. ஒரு ஃபிசிக்ஸ் மேலே ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகி இப்போ நானே எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேங்க.
சூப்பர். எந்த college?
P G college of arts and science.
பிஎஸ்ஜியா?
ஆமாங்க.
இங்கே அரவிந்த் கிட்ட சித்ரா அந்த இதுதாங்க. ஆமாங்க, ஓகேங்க.
மூன்று வாரம் அவ்வளோதானா?
மூன்றரை முடிஞ்சிச்சு.
நீங்கள் மேடம்?
சார் எங்கிட்ட கடவுள் வந்து மூணு வாரம் கேட்டா, நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் இன்னும் வரல, ஏன் இப்போ வரீங்க, ஏன் இவ்வளோ நாளாக வரல அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
அப்போ கடவுளை பார்த்து கேட்பீங்க, ஏன் காரணம்?
ஆ கடவுள் அது கேட்பேன்.
இப்போ நான் ஏன் கஷ்டப்படுத்துறீங்க?
ஆ இவ்வளோ நாளும் ஏன் இவ்வளோ நாளாக வரல, ஏன் இப்போ மட்டும் வரீங்க சொல்லி கேட்பேன்.
ஆ ஓகே.
There's no God. கடவுளே மறை மனிதன் நினை.
ஆ சரி, அப்புறம் ரெண்டாவது வாரம்
அதான் சார் ஃபர்ஸ்ட் வாரமே ஏன் இவ்வளோ நாள் வரலன்னு கேட்டால் அதுலேயே முடிஞ்சிச்சு எல்லாம். ஸோ கடவுளே மற மனிதன் நினை, அவ்வளோதான்.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதே முடிச்சிடலாம்.
அதோட முடிச்சிடலாங்க. Thank you sir.
Okay madam. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னொரு இதுங்க, அதாவதுங்க, அதாவது இந்த இப்போ இருக்கிறது வந்து பெண் குழந்தைங்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற அந்த வன்முறை வந்து அந்த செகண்டே எங்களுக்கு ஒரு பவர் இருந்தால் அவங்கள வந்து அந்த செகண்டே ஷூட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஆப்ஷன் பவர் கிடைச்சா சந்தோஷமா இருக்குங்க அந்த நொடி.
ஆ super super.
அப்போ எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். இல்லை தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த இதுங்க, அந்த ஒரு பவர் கிடைச்சா எங்ககிட்டயே கொடுத்துருவோம் அந்த தண்டனையை. அப்போ தான் ஒருத்தருக்கு அந்த ஒரு பவர் பயம் இருக்குங்க.
Oh
அந்த பவர் ஓகேங்க.
ah
Subscribe,
Chithirai one மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
thank
Thank you thank you
thank you thank you thank you so much.
you.
Thank you.
thank you.
Bell button அமுத்திக்கங்க.